கால்ஃப்ளவர் முட்டைக்கோசு
5 ரூபா. கிலோ 8 ரூபா.
தக்காளி
8 ரூபா கிலோ.
இங்கிலீஷ் காய்கறி எல்லாம் வாங்கி வைக்கிறதே இல்லையா?
அதான் இருக்குதம்மா.
சரி, தக்காளி 1 கிலோ போடு.
தமிழ்நாடு பரிசு சீட்டு 1 லட்சம் 1 ரூபா, 1 லட்சம் 1 ரூபா, 1 லட்சம் 1 ரூபா.
காக்கில போட்டா போதும். ஒரு நிமிஷம் வந்துட்டேன்.
வாங்கம்மா. நாளைய குழுக்கள் முதல் பரிசு 1 லட்சம்.
1 லட்சம் ரொம்ப கம்மிப்பா, காசு தானே கொடுக்குறோம். மணிப்பூர், அசாம், சிக்கிம், நேபாள் எதுல உள்ள 10 லட்சம் பேப்பர்ல படிச்சேனே.
பூட்டான்மா 10 ரூபா.
பூட்டானா? டிக்கெட் விலை என்ன? வாய்ச்சத்துக்கு விலை ஏத்துறதா? பா பா இதை பார், காய்கறி இன்னைக்கு வேணா நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
என்னம்மா? யோ பாத்தியா, காய்கறி வாங்க வச்சிருந்த காசுல லாட்டரி சீட்டு வாங்கிடுச்சு. நல்ல பொம்பளை.
இந்தா.
மா கிளிப்புமா.
ஏண்டா 10 ரூபாய்க்கு ஒரு கிளிப்பு கொடுக்க கூடாதா? டெய்லி யாரா கொடுக்குற?
ஏய் உமா,
கீதா,
உமா இங்க வா.
அட
எவ்வளவு நாளாச்சு பார்த்து.
4-5 வருஷம் ஆச்சு. ஸ்கூல் படிப்பு முடிச்சுட்டு எங்க பார்த்தோம்?
ஆமால, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். 2 குழந்தைங்க.
ஆமா, உன் புருஷன் என்ன வேலையில இருக்காரு?
உண்மையை சொன்னா நம்மளை பத்தி கேவலமா நினைச்சிருவாளோ? எதுக்கு இவகிட்ட போய் அதெல்லாம். எக்ஸ்போர்ட் பெரிய பிசினஸ், ரொம்ப பாப்புலர்.
ஆஹா,
என் மேல உயிரே வச்சிருக்காரு. யாரா 4-5 பங்களா 2-3 கார் வாங்கி கொடுத்துருக்காருன்னா பாத்துக்க. ஏன்
ஆனா உன்னை பார்த்தா தெரியவே இல்லையே.
எனக்கு சின்னதுல இருந்து இதெல்லாம் பிடிக்காத கீதா, நான் ரொம்ப சிம்பிள் ஆச்சே.
4 கார் வச்சுட்டு நடந்து வரேனா அவ்வளவு சிம்பிளா நீ?
அது வந்து கீதா, 2 குழந்தைங்க ஆயிப்போச்சா, உடம்பு கொஞ்சம் சதை போட்டுருச்சு. அதான் டெய்லி காலையில காலையில கொஞ்சம் நடந்தா மெலிவேன்னு அவர் சொன்னாரு. அதான் நடந்து போயிட்டு இருக்கேன்.
உன் வீடு எங்க இருக்கு?
அண்ணா நகரியே
வா, கார்ல டிராப் பண்றேன்.
ஐயோ, நடந்து போகணும் தானே, கார்லயே வரல.
ஒரு நாள் கார்ல போனா வெயிட் ஒண்ணு ஏறாது. வா போலாம், பேசிக்கிட்டே போலாம்ல.
இன்னும் என்ன இருக்கு பேசுறது கீதா?
என்னடி ஒண்ணு பேசாம வர?
ஒண்ணு இல்ல. இந்த கார் என்ன விலை இருக்கும்?
கிண்டலா? 4-5 கார் வச்சிருக்கேன், உனக்கு கார் வேலை தெரியாதா?
இல்ல இல்ல, இதே மாதிரி ஒரு கார் போன வாரம் வாங்கினோம். அதான் விலை முன்ன பின்ன இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயோ, பேசிட்டே ரொம்ப தூரம் வந்துட்டோம். எங்க உன் பங்களா?
அதான் தேடிட்டு இருக்கேன்.
உன் பங்களாவை நீயே தேடுறியா?
என்ன விஷயம் தெரியுமா, 2-3 பங்களா இருக்கு எனக்கு. அதான் சமயத்துல யாருன்னா கேட்டா நானே குழம்பிடுவேன். ஏய் இதான் இதான், நிறுத்து நிறுத்து நிறுத்து. இதான் என் பங்களா. எங்க இந்த வாட்ச்மேன்? அட ஒழுங்கா வேலை செய்யாம ஊர் சுத்த போயிட்டா போல இருக்க. உன்னை அழைச்சிட்டு போய் வீடெல்லாம் சுத்தி காமிக்கலன்னு பார்த்தா சாவி என்கிட்ட இல்லையே.
சாவி என்கிட்ட இருக்கு. இது ஏன் பங்களா?
உமா, நீ படிச்சப்ப எப்படி இருந்தியோ அதுல இருந்து கொஞ்சம் கூட மாறல. ஏன் இப்படி போய் சொல்லணும்? நீ வசதியானவன்னு போய் சொன்னாதான் நான் உன்னை மதிப்பேன் நினைச்சியா? உன் புருஷன் ஒரு பெரிய பிசினஸ் மேன் சொல்லி நீ என்ன மட்டும் ஏமாத்தல. உன் புருஷன் அவர் பாக்குற வேலை எல்லாத்தையும் அவமானப்படுத்திட்ட. உமா, அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்களுக்கு சொர்க்கமா தெரியணும். இல்லைன்னா வாழ்க்கையே நரகமாயிடும். இனிமேலாவது இருக்கிறத வச்சுட்டு திருப்தியாரு. இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் உன்னையே நீ ஏமாத்திக்குவ.
சாந்தமா, சாந்தமா.
என்னம்மா?
நானும் எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் வெளியே போறோம். வீட்டையும் குழந்தைகளையும் பாத்துக்கிறீங்களா?
சரிம்மா.
எங்க போறோம்னு கேட்க மாட்டீங்களா?
எங்க போறீங்க?
டிவில ஜோடி பொருத்த நிகழ்ச்சிக்காக எங்களை கூப்பிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் 5000 ரூபாயும் பட்டுப்புடவையும். பரிசுக்காக ஒண்ணும் போல, எங்க ஜோடி பொருத்தத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டுமே. வர 26ஆம் தேதி உங்க வீட்டு டிவிலயும் வரும், மறந்துடாதீங்க.
குடிக்கிறது கூழு, கொப்பளிக்கிறது பன்னீரா?
என்ன லைட்டா போட்டானா? ஐயோ, சிக்னல் போட்டான். கடவுளே, ஜோடி பொருத்தம். எங்க ஏதாவது மாட்ட சொல்லுங்க.
என்னமா செய்ய சொல்ற?
இல்ல நான் மட்டும் என்ன செய்ய போறீங்க? எங்க அப்படி பாக்காதீங்க, இப்படி திரும்புங்க. இந்த கோணவாய் சாந்தி மச்சின குருட மாதிரி கிளாஸ் போட்டு உட்கார்ந்திருக்கான். இப்படி பாருங்க சொல்றேன்.
ஐயா
சில்லறை இல்ல போயா.
ஐயா 10 காசுனா போடுங்க ஐயா.
சில்லறை இல்ல போயான்னு சொல்றல.
நான் தட்டு வச்சிருக்க பிச்சைக்காரன், இவன் கார் வச்சிருக்க பிச்சைக்காரன்.
பாக்குறீங்க.
அம்மா தாயே, 10 ரூபா மகராசியா இருமா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன 10 ரூபா போடுற?
அதுல ஒரு விஷயம் இருக்குங்க. ரொம்ப நேரமா அந்த சாந்தி மச்சனை நம்மள ஒரு மாதிரி மட்டமா பாக்குறான். நம்ம ஆட்டோல வந்திருக்கோமா, அவன் கார்ல வந்திருக்கானா. 5 பைசா கூட பிச்சை போடல. நாம 10 ரூபா போட்டிருக்கோம்னா அவனோட நம்ம தானே பெரிய ஆளு.
உன்னை திருத்தவே முடியாது.
இந்த இனிய மாலை பொழுதில் நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஜோடி பொருத்தம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். முதல் ஜோடி, உங்க பேர் என்னம்மா?
உமா.
ஓகே மிஸ்டர் பாலு, நான் உங்க மனைவி கிட்ட சில கேள்விகள் கேட்கணும். அந்த கேள்விகளுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பதில் சொல்றீங்களான்னு பார்க்கணும். கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா?
Okay sir. இந்தம்மா.
கேட்கிற கேள்விக்கு தைரியமா பதில் சொல்லணும்.
சரிங்க.
உமா அவர்களே, நீங்க டிவியில எந்த நிகழ்ச்சியை விரும்பி பார்ப்பீங்க?
ம். Star TV, BBC, brain spot அந்த மாதிரி தான் ஜாஸ்தி பாக்குறது.
கேமராவையே பார்த்து பதில் சொல்ல வேணாம், என்ன பார்த்து பதில் சொல்லுங்க.
சரிங்க.
அதாவது நீங்க வந்து பிபிசி, பிரைம் ஸ்போர்ட்ஸ், ஸ்டார் டிவின்னு சொன்னீங்க. நம்ம ப்ரோக்ராம் தமிழ் ப்ரோக்ராம எதை விரும்பி பார்ப்பீங்க?
தமிழ் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் அவ்வளவா பாக்குறது இல்லைங்க. எப்பவுமே பிபிசி, ஸ்டார் டிவி தான் பார்ப்பேன், மிஸ்ஸே பண்ண மாட்டேன்.
இந்த ஜோடி பொருத்தும் நிகழ்ச்சி
பார்த்தது இல்லைங்க.
பார்த்தது இல்லையா? திருமதி உமா அவர்களே, நீங்களும் உங்க புருஷனும் கடைசியா போன வெளியூர்?
நாசிக். நாசிக்.
ஓ, நாசிக் எங்க இருக்குது?
எங்கன்னு தெரியலங்க, நான் ரொம்ப தூரம் ட்ரெயின்ல போகணும்.
ஓ, அந்த நாசிக்ல நீங்க பார்த்த இடங்கள்லயே உங்களுக்கு பிடிச்ச இடம் அது?
ரொம்ப நாளா எனக்கு இந்த நோட் அச்சடிக்கிற இடம் இல்லைங்களா, பாக்கணும்னு ஆசை. உள்ள போய் நல்லா சுத்தி பார்த்தோம்.
இத பாருங்கம்மா, இப்போ உங்க முன்னாடி 8 லட்சுமிகள், அஷ்டலட்சுமிகள் வந்து நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு லட்சுமி உங்க வீட்டுல பர்மனண்டா தங்க தயாரா இருக்காங்க. அப்ப எந்த லட்சுமியை நீங்க விரும்புவீங்க?
இதுல என்ன சார் சந்தேகம்? தனலட்சுமி தான்.
என்னமா டக்குன்னு பதில் சொல்லிட்டீங்க? மத்த லட்சுமி எல்லாம் பத்தி திங்க் பண்ணவே இல்லையா?
யோசிக்க வேண்டிய அவசியமே இல்ல சார். தனலட்சுமி வந்துட்டா எல்லா லட்சுமியும் கூடவே வந்துருவாங்க. பணம் தான் சார் முக்கியம்.
இப்போ உங்க கணவர்கிட்ட இதே கேள்விகளை கேட்கிறேன். மிஸ்டர் பாலு வாங்க, கொடுங்க. இப்போ உங்க மனைவி டிவியில விரும்பி பார்க்கிற நிகழ்ச்சி எது?
சரி
இந்த கேள்விக்கு எனக்கு எப்படி பதில் சொல்லுன்னு தெரியல.
உங்க மனைவி பதில் சொல்லிருக்காங்க, நீங்களும் தைரியமா பதில் சொல்லலாம். உங்க மனைவி டிவியில விரும்பி பார்க்கிற நிகழ்ச்சி எது?
எங்க வீட்டுல டிவி இல்ல.
சரிங்க.
இந்த BBC, Prime Sports, Star Plus இதெல்லாம்
அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசைதான், ஆனா டிவி இல்லையே.
அது மறந்துட்டார் போல இருக்கு. இப்பதான் சார் ரிப்பேர் ஆச்சு. இதுக்கு முன்னாடி பிபிசி ஸ்டார்ட். நீங்க கேளுங்க சார்.
இப்போ நீங்களும் உங்க மனைவியும் கடைசியா போன வெளியூர் எது?
நாசிக்.
சரி, அந்த நாசிக்ல நீங்க விரும்பி பார்த்த இடம் எது?
இது நாசிக்கே விரும்பி பார்க்க வேண்டிய இடம் தான். அதாவது ராஜ வம்சத்துல பிறந்திருந்தாலும் பணம் இல்லாம புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா வாழ முடியும்னு ராமரும் சீதையும் ப்ரூவ் பண்ண இடம் அது.
ஐயோ, அங்க கூட போய் பார்த்தோம். ஆனா முக்கியமான இடம் ஒரு இடம் போய் பார்த்தோம் சார். நோட்
நீங்க பேசக்கூடாது, பேசக்கூடாது.
அது வந்து இவங்க கம்பல் பண்ணாங்க போனோம், ஆனா வாட்ச்மேன் உள்ள இல்ல.
ரொம்ப தான் சார் உள்ள விடல, கொஞ்சம் உள்ள விட்டாங்க. நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்தோம்.
இது பாருங்க, நான் அடுத்த கேள்வி கேட்கறச்ச நீங்க பின்னாடில இருந்து ஆக்ஷன்லாம் கட்டக்கூடாது.
சரிங்க சரிங்க.
திரும்புங்க, திரும்புங்க, நல்லா திரும்புங்க. இத பாருங்க, 8 லட்சுமிகள், அஷ்டலட்சுமிகள் உங்க வீட்டுக்குள்ள வராங்க. அதுல ஒரு லட்சுமி பர்மனண்டா உங்க வீட்டுக்குள்ளேயே வந்து தங்கறதுக்கு தயாரா இருக்காங்க. நீங்க எந்த லட்சுமி வேணும்னு கேப்பீங்க?
தைரிய லட்சுமி.
சும்மா இருங்க. ஏன் தைரிய லட்சுமிங்கிறீங்க?
வேற எந்த லட்சுமி போனாலும் தைரிய லட்சுமி இருந்தா சமாளிச்சிடலாம்.
உங்க மனைவி தனலட்சுமின்னு சொன்னாங்க.
தப்பு.
என்னன்னு தெரியலையே, இவர் என்னத்த சொல்றாரு?
சும்மா இருங்க. மாலா, இவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் எவ்வளவு?
சைபர். என்ன சைபர்? இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க சைபர்ன்றாங்க இந்த அம்மா. கணக்கு போட தெரியாது.
இத பாருங்கம்மா, நீங்க உங்க வாழ்க்கையில பணம் தான் பிரதானம் அப்படிங்கிற அப்ரோச்ல இருக்கிறீங்க. ஆனா உங்க புருஷன் அந்த அப்ரோச்ல இல்ல. அதனால உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன சார் நீங்க, நான் ஒரு கேள்வி கேட்கறேன் சார். இந்த வாரம் நீங்க இந்த ப்ரோகிராம் பண்றீங்க, இந்த டிவி காரங்க சரியா துட்டு கொடுக்கலன்னா நீங்க இந்த ப்ரோகிராம் அடுத்த வாரம் பண்ணுவீங்களா சார்? இதை விட காசு வேற ஒரு டிவி காரன் கொடுக்கறேன் சார், நீங்க போவீங்களா மாட்டீங்களா? அட நீங்க சும்மா இருங்க. வேற ஒருத்தர் வந்து சொந்தமா டிவி திறங்க துட்டு தரேன், நீங்க போக மாட்டீங்களா சார்? காசு தான் சார் எல்லாத்துக்கும் முக்கியம். இவங்க எல்லாம் இங்க எதுக்கு வந்திருக்காங்க? ஸ்டீல் டபராவும் பட்டு படையும் வாங்க தான் சார் வந்திருக்காங்க. பணம் தான் முக்கியம், பணம் இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. அட நீங்க வாங்க பேசாம.
ஒரு நிமிஷம் நீங்க போடாதீங்க, உங்களுக்கு ஆறுதல் பரிசு உண்டு.
எதுக்கு ஆறுதல் பரிசு? யாருக்கு முத பரிசு வாங்கணும்னு வந்திருக்கோம். ஆறுதல் பரிசு நீங்களே வச்சுக்கோங்க. நீங்க வாங்க வீட்டுக்கு உங்களுக்கு வச்சிருக்கேன்.
சார், உங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில தைரியலட்சுமி தேவை சார்.
30.
என்ன இடிச்சிட்டு போற?
ரோட்ல பேப்பர் படிச்சுட்டு வந்து என்ன இடிச்சிட்டு பேசுறிய? போமா சரிதா.
நான் தான் பேப்பர் படிச்சேன், நீ ஒதுக்கி போயிருக்கலாம்ல. ஓ, அந்த பொம்பளைங்களுக்கு என்ன வாய்ப்பா? அடாடாடாடா, வீடோட நான் சொல்லி என்ன காலி பண்ண வைக்கிறேன்.
இருமா, அவங்கள காலி பண்றது இருக்கட்டும். இன்னைக்கு தேதி என்ன? 8. உங்க வாடகை பணம் என்னாச்சு?
இதெல்லாம் ஆம்பளைங்க விஷயம், நீங்க அவர்கிட்ட பேசிக்கங்க.
என்னம்மா அது? அவர்கிட்ட கேட்டா உங்ககிட்ட கேட்க சொல்றாரு, உங்ககிட்ட கேட்டா அவர்கிட்ட கேட்க சொல்றீங்க. என்ன விளையாடுறீங்களா? இந்த பாருங்க, மரியாதையா வீட்டை காலி பண்ணுங்க.
நாங்க கூட அதான் முடிவு பண்ணிருக்கோம். ஏற்கனவே பெருசா ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். கொரா கொண்டு மாதிரி துணி வீட்டை வச்சுட்டு வாடகை வாடகை என்றீங்களே. கரண்ட் கிடையாது, பல்பு கிடையாது, தண்ணி கிடையாது. இதுல இருக்கிறவங்களுக்கு நீ தான் துட்டு கொடுக்கணும். மூஞ்சா பாரு.
Hello sir.
ஹலோலாம் இருக்கட்டும், வாடகை பணத்தை உங்க வீட்டுக்காரர்கிட்ட வாங்கி சொல்லி சொன்னீங்கல்ல?
ஆமா.
அவங்க கிட்ட கேட்டா உங்ககிட்ட கேட்க சொல்றாங்க. என்ன டிராமா ஆடுறீங்களா? வீட்டுக்காரனா உங்களுக்கு இழிச்சு வாயினா போச்சா?
சாரி சார், உங்க வாடகை பணத்தை இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல கொடுத்துறேன்.
5 8.
உமா, உமா,
இங்கதானே இருக்க, ஏன் இப்படி கத்திட்டு வரீங்க?
ஹவுஸ் ஓனர்ட்ட தர சொல்லி வாடகை பணம் தந்தனே, அதை என்ன செஞ்ச?
என்ன நீங்க வர வர கணக்கு கேட்க ஆரம்பிச்சிட்டீங்க?
கணக்குக்காக கேட்கல, அவமானப்பட்டதுனால கேட்கறேன். அந்த பணத்தை என்ன செஞ்ச?
லாட்டரி டிக்கெட் வாங்கினேன்.
1000 ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கினியா?
ஆமா, உங்களுக்கு கை நிறைய சம்பாதிக்க தெரியாதப்ப அதிர்ஷ்டத்தை நம்புறத தவிர வேற வழி தெரியல. இந்த பாருங்க, ஒரு நம்பர்ல லட்ச ரூபா போச்சு. என்ன தலை வலிக்குதா?
வலி தலையில மட்டும் இல்ல, வாழ்க்கையிலையும் தான்.
என்னைக்காவது ஒரு நாள் லாட்டரி டிக்கெட் அடிக்க போகுது, அன்னைக்கு சந்தோஷப்பட போறீங்க.
உன்னை திருத்தவே முடியாது.
என்னவோ போங்க. ஐயோ, ஏங்க ஒரு சைபர்ல 5 லட்ச ரூபா போச்சுங்க.